Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற Xtreme படத்தோட விமர்சனம். எக்ஸ்ட்ரீமாக நடக்கிறது, எக்ஸ்ட்ராடினரியாக நடக்கிறது, அதாவது ஆர்டினரிக்கு ஆப்போசிட்டாக எக்ஸ்ட்ராடினரியாக நடக்கிறது, அதே மாதிரி தான் எக்ஸ்ட்ரீமும். இந்த படத்தில் என்ன எக்ஸ்ட்ரீமாக நடக்குதுன்னா, ஓப்பனிங்கே ஒரு கொலை கொன்று அந்த பொண்ணை, இளம் பெண்ணை வந்து ஒரு தூணில் அந்த கலவை எல்லாம் போடுவாங்கல்ல, சிமெண்ட்டு கலவை, அந்த மாதிரி ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனில் அந்த தூணில் புதைச்சிருக்காங்க. ஒரு 2 நாள் கழித்து அந்த பலகையை கொத்தனார் சித்தாரெல்லாம் ஓப்பன் பண்ணுறப்ப, மேஸ்திரியெல்லாம் ஓப்பன் பண்ணுறப்போ ஒரு பெண்ணோட தலைமுடி தொங்குறதை பார்த்துட்டு அதுக்குள்ளார ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லி போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. போலீஸ் வருது, இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கிறாங்க. அந்த கொலையை செய்தது யார், அதன் பின்னணியில் இருப்பது யாருன்னா, முதல்ல நம்ம தமிழ் சினிமா வழக்கப்படி அங்கே இங்கேன்னு கேஸ் அலாவி பாயுது. நமக்கு யார் யார் மேலேயும் சந்தேகத்தை உண்டு பண்ணுறாங்க. அந்த பெண், இளம் பெண் யாருன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டு வேலை செய்கிற ஒரு பெண்மணியுடைய மகள். அந்த கேரக்டரில் அபிநட்சத்திரா நடிச்சிருக்கிறாங்க. இந்த இன்வெஸ்டிகேஷன் போலீஸ் பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய தயாரிப்பாளர் அவர். அப்புறம் சின்ன திரையிலேருந்து பெரிய திரைக்கு வந்திருக்கிற ரச்சிதா மகாலட்சுமி, ஏன்னா பெண் கொலை சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லையா, சுருதிங்கிற ஒரு போலீஸ் ஆஃபீஸராக நடிச்சிருக்கிறாங்க. அபிநட்சத்திரா நான் சொன்ன மாதிரி திவ்யாங்கிற அந்த கேரக்டரில் அந்த அபிநட்சத்திரா பாடி இன்வெஸ்டிகேஷன்லேருந்து தான் கதையே ஆரம்பமாகுது. அபிநட்சத்திராவை ஆரம்ப காட்சியிலே கொண்டு வர்றாங்களா அப்புறம் அப்படின்றீங்களா? அவங்க ஃப்ளாஷ்பேக்கில் அவங்க வாழ்ந்த வாழ்க்கை, அவங்க யார் வீட்டு பொண்ணு என்ன, அதில் எப்படி இந்த கயவர்களால் கொல்லப்பட்டார், நமக்கு சந்தேகம் பலர் மேலே ஏற்படுத்துகிறாங்க. அது மாதிரி இந்த கதையில் வந்து சத்தியசீலங்கிற இன்ஸ்பெக்டர் கேரக்டரில் இந்த படத்தோட தயாரிப்பாளர் ராஜ்குமார் நாகராஜ் நடிச்சிருக்கிறாரு. இவர் ஏற்கனவே தூவல்ங்கிற ஒரு படத்துலையும் நடித்தார். இதே படத்தோட இயக்குனர் தான் அந்த படத்துடைய இயக்குனரும், இவர் தான் அந்த படத்துக்கும் தயாரிப்பாளர். ஸோ இப்படி இந்த கதையை வந்து ஓப்பனிங்கே விறுவிறுப்பாக எடுத்துகிட்டு போகிறாங்க. ராஜவேல் கிருஷ்ணா அவர் தான் அந்த படத்தை வந்து எழுதி இயக்கியிருக்கிறாரு. இவங்க 3 பேர் இல்லாமல் இந்த படத்தில் ஆனந்த் நாக் ஒரு நல்ல நடிகர், வளரும் நடிகர், அவர் வந்து ஒரு ஜெய்ங்கிற ஒரு கேரக்டர் நடிச்சிருக்கிறாரு. அமிர்தா ஹெல்டர் அப்படிங்கிற ஒரு பெண்மணி இந்த போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு மனைவியாக. ஓப்பனிங் சீன்லாம் பார்த்தீங்கன்னா மனைவி வந்து அந்த இன்ஸ்பெக்டரு அப்படின்னு நமக்கு தோணும், அதாவது ரச்சிதா மகாலட்சுமின்னு. ஆனால் அவங்களுடைய அக்கா தான் அவருடைய மனைவி. அவங்களுக்குள்ளார என்ன பிரச்சனை, ரச்சிதா முதல்ல அந்த இன்ஸ்பெக்டரோட கோஆப்ரேட் பண்ண மறுப்பாங்க, அதாவது ராஜ்குமார் நாகராஜோட. ஏன் என்ன அப்படிங்கிறலாம் வித்தியாசமாக விறுவிறுப்பாகவும் சொல்லி, கூடவே இந்த கொலை கேஸ், இளம்பெண் கொலை கேஸில் குற்றவாளின்னு சிலரை சந்தேகப்பட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த குற்றத்தை பண்ணியிருக்க மாட்டாங்க. இவங்களுக்கு பக்காபலமாக இருக்கிற ஒரு ஏரியா வாசி உள்ளிட்ட இன்னும் சில நம்பவே முடியாத ஆசாமிகள் பெரும் பொறுப்பிலிருந்து விலகியவர்கள், ஓய்வு பெற்றவர்கள், இப்படிப்பட்டவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த இளம் பெண்ணை கொண்டு இருப்பாங்க. ஏன் கொண்டாங்க, எதுக்காக கொண்டாங்க? கிட்டத்தட்ட இந்த அயனாவரம் இந்த சில ஏரியாக்கள் நடந்தது பாருங்கள், கேங் ரேப்பிங், அப்படி ஒரு கதை தாங்க. அந்த வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் எடுத்திருக்கிறாங்க. இந்த படத்தில் ரச்சிதா மகாலட்சுமி தொடங்கி அபி நட்சத்ராலாம் உண்மையாக அருமையான ஒரு நடிகை, சின்ன பொண்ணு ஆனால் அருமையான நடிகை. ஆனால் இந்த படத்தில் வந்து தன் வயதையும் தாண்டிய ஒரு கேரக்டர் ஏற்று சமூகத்தில் இந்த மாதிரி விஷயங்களில் இளம்பெண்களுக்கு விழிப்புணர்வு வேணும்னு பண்ணியிருக்கிறதுக்கு அவரை பாராட்டலாம், ரச்சிதா மகாலட்சுமி. அதே மாதிரி ராஜ்குமார் நாகராஜ் அவர் சத்யசீலங்கிற கேரக்டரில் போலீஸாகவே வாழ்ந்திருக்கிறார் அந்த ப்ரொடியூசர். ஆனந்த் நாக், அமிர்தா ஹல்டர், சிவம் தேவ் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொண்ணுக்காக இந்த ஏரியாவிலேருந்து குரல் கொடுக்குறவன். கடைசியில் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு கஞ்சா வியாபாரியும் கூட, கஞ்சா மட்டும்தான் வித்தாரா, இந்த கொலையிலையும் அவருக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்காங்கிறதெல்லாம் வித்தியாசமான கோணத்தில் இந்த படத்தில் படம் பிடிச்சிருக்கிறாங்க. அவரும் பார்த்தீங்கன்னா தூவல் படத்தில் இதே இயக்குனரோட இயக்கத்தில் நடித்தவர் தான். ராஜேஸ்வரி பாலாஜி, ராஜேஸ்வரி ராஜி அவங்க, சரிதா, பரோட்டா முருகேசன், ராஜசேகர், ஜெயராஜ் ஜெயா, குட்டி கமலதாம்பிகா, மாஸ்டர் கோகுல், தனசேகர், ஓட்டேரி சிவா. ஓட்டேரி சிவா பார்த்தீங்கன்னா ஓட்டேரி சிவா இந்த இன்னும் சிலர்லாம் சேர்ந்துக்கிட்டு இந்த யூடியூப் பிரபலம் அவர், கஞ்சா விற்கும் சிறுவர்களாக அசத்தி இருப்பாங்க அந்த படத்தில். அவங்களோட லீடராக தான் அந்த சிவம் இருப்பார். அதே மாதிரி சந்திரமௌலியாகவே வர்றாரு படத்தில். இப்படி நிறைய பேர் இருக்காங்க புதுசும் பழசுமாக கலந்து. இந்த படத்தை ராஜவேல் கிருஷ்ணா உண்மையாகவே ஒரு அருமையான கிரைம் த்ரில்லர் சஸ்பென்ஸ் நிறைந்த ஒரு படமாக கொண்டு வந்திருக்கிறாரு. அவருக்கு அதற்காக அவர் வந்து ஹேட்ஸ் ஆஃப் சொல்லலாம். ஆனால் இந்த வாரம் வந்திருக்க 3-4 படங்கள் இதே மாதிரி ஒரு கொலை, அது சார்பான இன்வெஸ்டிகேஷன் இருக்கிறது நம்ம கொஞ்சம் இந்த கதையெல்லாம் எந்த ஹாலிவுட் படத்துலேருந்து உருவனீங்கப்பா அப்படின்னு கேட்க தோன்ற லெவலில் இருக்குது. அதையும் நம்ம சொல்லி தான் ஆகணும். கமலா குமாரி, ராஜ்குமார் என் இவங்க ரெண்டு பேரும் தான், அவர் தான் ஒரு ஹீரோ அந்த படத்தில், போலீஸ் இன்ஸ்பெக்டராக சத்யசீலன் கேரக்டர் வராரு. ரெண்டு பேரும் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க அந்த படத்தை. டிஜே பாலா ஒளிப்பதிவு செய்திருக்கிறார். ராம் கோபி படத்தொகுப்பாக ஒன்றும் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை, எக்ஸ்ட்ரீமாக கொண்டு வந்ததில் அவருடைய கைங்கரியமும் பெருசாக இருக்குது. RS Raj Pratap அவருடைய மியூசிக்கும் குறை சொல்கிற மாதிரி இல்லை. இந்த படத்துக்கு வந்து ஸ்டன் மாஸ்டர் சிவம் சேவ் அவரையும் சொல்லணும். அதே மாதிரி கிஷோர் அவர் வந்து அசோசியேட் டிஓபி ஒளிப்பதிவையும் சொல்லணும். அது மாதிரி இந்த படத்தில் வந்து நிறைய விழிப்புணர்வு சம்மந்தப்பட்ட ஒரு கதையாக இருக்கிறதும் அதை அழகாக படம் பிடிச்சிருக்கிறதுக்காகவும் எக்ஸ்ட்ரீம் படத்தை பாராட்டலாம். எக்ஸ்ட்ரீம் படத்தில் நடிச்சிருக்கிற எல்லோருமே சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க, அதுக்காகவும் இந்த படக்குழுவினரை பாராட்டலாம். மொத்தத்தில் இந்த எக்ஸ்ட்ரீம் படத்தை ஒரு ட்ரீமாக தன்னுடைய கனவாக இந்த படத்துடைய இயக்குனர் தூவல் படத்தை இதுக்கு முன்னாடி இயக்குனர், அதுக்கு முன்னாடி புழைன்னு ஒரு படம் இயக்குனர் தான் எனக்கு ஞாபகம். அதெல்லாம் பண்ண அவர் வந்து அழகாக பண்ணியிருக்கிறாரு. டைம் இருந்தால் இந்த வாரம் எக்ஸ்ட்ரீமை நீங்கள் வந்து தேட்டரில் போய் பார்த்து ஆதரவு கொடுங்க. இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R.S Karthikeyan எனது பார்வையில் 10க்கு 6.5 மதிப்பெண் கொடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.